அப்பா அப்பா எப்படி தெய்வமாக முடியும்? உள்ள இருக்கிற தெய்வம் தானே கேட்கிறேன். அப்பாவும் இந்த தெய்வத்துக்கு சமமானவர் தானே, அவரும் ஒரு கோவில் மாதிரி தானே, நம்மளை காக்கிறவர் தானே, அவரும் கோவிலுக்கு சமமானவர் தான். ஆனா உள்ள இருக்கிற தெய்வம் யாருன்னு கேக்குறேன். மண்டைய புழக்க போற பாருங்க. ஐயோ வீடியோ வேற ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா இருப்பிய தம்பி, இதெல்லாம் இப்படி இருக்கு. ஆமா, அதாவது இப்ப உள்ள கருவறைக்குள்ள தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, அதுபோல தாய்க்குள்ள இருக்கிற தெய்வம் யாரு அப்படிங்கிறத அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சு தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அடுத்த வரியே எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. என்னன்னே அப்படி சொல்லுங்க. நான் கருவறைன்னு சொன்னனால கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணே இல்லையா? ஏன்னா கோவிலுக்குள்ள தெய்வம் எங்க இருக்கு? தெய்வம் கருவறைக்குள்ள இருக்கு. அப்ப குழந்தை எங்க இருக்கு? தாயினுடைய கருவறைக்குள்ள இருக்கு. அப்ப தெய்வம்னா யாரு? குழந்தை தான் தெய்வம். அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அதனாலதான் பாருங்களேன், நன்றி நன்றி. அதனாலதான் பாருங்களேன், நம்ம வீட்டுல ஒரு சாமி கும்பிட்டாலும் சரி, இல்ல கோவில்ல ஒரு பொங்கல் வச்சு நம்ம படையல் போடுறதாலும் சரி, குழந்தை போய் அதை சாப்பிட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? குழந்தை எடுத்து சாப்பிட்டுருச்சு, நம்ம என்ன சொல்லுவோம்? போயிட்டு போது கூட சாமியே சாப்பிட்ட மாதிரி, குழந்தையும் தெய்வம் ஒண்ணு தானே அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அப்ப தாய் வந்து கோவில் அப்படின்னா உள்ள இருக்கிற தெய்வம் குழந்தைதான் தெய்வம் இல்லையா? அடுத்த வரிய பாருங்களேன், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னா. இப்ப ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மந்திரங்களை வகுத்து வச்சுட்டாங்க. சிவபெருமானுடைய ஆலயம் நம்ம போறோம் அப்படின்னா என்ன சொல்லி கும்பிடுவோம்?
பஞ்சாட்சர மந்திரம்,
பஞ்சாட்சர மந்திரம், நமச்சிவாய் அப்படின்னு பக்கத்துல இருக்கு இல்லையா? ஆவுடையார் கோவில் மிகப்பெரிய ஸ்தலம் இல்லையா? சிவபெருமானுக்கு உண்டான ஸ்தலம். ஆமா, ஆஹ் நாளைக்கு தேரோட்டமா?
நாளைக்கு தேரட்டும்.
ரொம்ப சிறப்பு சிறப்பு.
மாணிக்க வாசகர் இருக்கு,
ஆமா ஆமா, உற்சவமா உற்சவமா, நன்றி.
மாணிக்க வாசகருக்கு தேர் இருக்கு.
ஆமா, மிகப்பெரிய விஷயம் இல்லையா? அப்ப சிவனுடைய ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா நம்மள என்ன சொல்லுவோம்? பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி கும்பிடுவோம். அதுவே முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா என்ன சொல்லி?
சடா சடாட்சர மந்திரம்.
சடாட்சர மந்திரம்.
சடாட்சர மந்திரம், சரவண பவ அப்படிங்கிற ஆறு எழுத்து மந்திரத்தை சொல்லி நம்ம கும்பிடுவோம்.
ஓம் சரவண பவ
அதுவே பெருமாளுடைய ஆலயத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அஷ்டாட்சர மந்திரம், ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற எட்டு எழுத்து மந்திரத்தை சொல்லி நம்ம கும்பிடுவோம்.
அஷ்டாட்சர மந்திரம். ஓம் நமோ நாராயணா.
ஏன் அந்தந்த தெய்வத்துக்கு அந்தந்த மந்திரத்தை சொல்லி நம்ம கும்பிடுறோம்னு தெரியுமா?
அதாவது சொன்னாதான் தெய்வங்களை குளிர்ச்சிப்படுத்த முடியும், சாந்தப்படுத்த முடியும்.
சரியா சொன்னீங்கண்ணே. அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை நம்ம சொன்னோம்னா தெய்வத்துடைய மனசை நம்ம குளிர்ச்சிப்படுத்தி சாந்தப்படுத்தலாம். அப்ப எந்த அளவுக்கு நம்ம குளிர்ச்சிப்படுத்தி சாந்தப்படுத்துறோமோ தெய்வம் நமக்கு ஏதாவது ஒரு பலனை கொடுக்குமே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலதான் இதெல்லாம் போய் நம்ம சொல்லி கும்பிடுறோம். ஆனா இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே இல்லையா.
ஆ
அப்பா சொல்ற வார்த்தைகளை கேட்டாலே போதுமா, இந்த மந்திரத்தெல்லாம் சொன்ன பலன் நம்மளை வந்து சேருமா.
அதை சொல்லுங்க.
ஆனா இப்பெல்லாம் யார் அப்பா பேச்ச கேட்டு நடக்கிறது சொல்லுங்க அப்பா?
ஒரு உள்ள விட கேட்கறதுல ஒன்றும்
யாராவது அப்பா பேச்ச கேட்கிறாளா?
ம் வாய்ப்பே இல்லை.
இந்த அம்புடு தருதலைகளா?
அண்ணே ஏ என்னப்பா எல்லாரும் அந்த பக்கமா திரும்பி பாக்குறீங்க என்னப்பா?
இல்ல கையை அப்படி காமிச்சீல
ஏன் உங்க பக்கம் தாங்க இப்படி தாங்க கையை காமிச்சேன், உங்களை தாங்க சொன்னேன்.
போய் எங்களை தருதல.
ஏங்க நான் பாட்டுக்கு பொத்தாம் பொதுவுல எல்லாமே தரதலையா தான் இருக்காங்கன்னு சொல்லி பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, இந்த புள்ள யாரு ஊருக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு யாரு ஊரு சோத்தை நல்லா தின்னுபுட்டு நம்ம ஊரிலே தருதலைங்குதே, அப்ப அந்த புள்ளைய புடிச்சு கட்டி வைங்க.
ஆ என்னன்னு நின்னுக்கிட்டு தின்னுபிட்டு ஆ புடிச்ச கட்டி அந்த கோயில் மரத்துல அப்படின்னு ஊருக்கார சொல்லுவாங்க.
இந்த ஊருக்காரங்க சொல்றாங்களா நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா?
இல்ல அப்படி சொல்லுவான்னு சொல்ல வந்தேன்.
கொண்டு முடியும் கொண்டு. ஆமா, அப்படியெல்லாம் ஒரு வேளை சொன்னாலும் ஆபத்து யாருக்கு?
ஆபத்து உங்களுக்கு தான்.
எனக்கு தான் ஆபத்து. அதனாலதான் உங்க பக்கம் கையை காமிச்சா சரி ஏன்னு அப்படி நினைக்கிறீங்க?
நம்ம உதுத்த பயில தானே மட்டும் உண்மையுமா?
உங்க பக்கம் கையை காமிச்சா நீங்களாம் என்ன நினைப்பீங்க?
ஆ
நம்ம புள்ள சின்ன பிள்ளை ஏதோ தெரிஞ்சா தெரியாம சொல்லி வச்சுப்பா அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டு போவீங்க. அதனாலதான் உங்க பக்கம் கையை காமிச்சா ஒன்றும் தவறு நினைச்சுக்காதீங்க. அப்பாவினுடைய பேச்செல்லாம் கேட்கணும். ஏன்னா அம்மா இருக்காளே, அம்மாங்கிறவ கூட என்னைக்காவது ஒரு நாள் அவளுடைய கஷ்டத்தை நம்ம கிட்ட சொல்லி காமிச்சிருவா இல்லையா? அம்மாங்கிறவ உன்னை பத்து மாசம் சுமந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பெடுத்த பெடுத்தெடுத்தேன் தெரியுமா அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாளாவது அவ கஷ்டத்தை நம்ம கிட்ட சொல்லி காமிச்சிருவா.
என்ன
ஆனா அப்பாங்கிறவரு என்னைக்காவது அவர் கஷ்டத்தை நம்மள்ட்ட சொல்லுவாரா?
உள்ளுக்குள்ள ஒரு உள்ளுக்குள்ள ஒரு டிவி இருக்கா,
என்னைக்காவது சொல்லியிருக்காரா? அப்பா மட்டும் சொல்லவே மாட்டாரு.
பேசி இருக்கா, என்னத்தை பத்திய பத்திய
ஆமா, அப்பா மட்டும் என்னைக்குமே அவரோட கஷ்டத்தை சொல்லவே மாட்டார். நம்ம கஷ்டம் நம்மளோட போனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க கஷ்டப்பட்டுற கூடாது அப்படின்னு கடைசி வரைக்கும் உழைக்கக்கூடிய ஜீவன் ஒரு தெய்வம். அவங்களாம் அவங்களுடைய பேச்செல்லாம் நம்ம கேட்கணும் இல்லையா? அதனால ஏன் அப்பாவை பத்தி இவ்வளவு பெருமையா சொல்றேன்னு தெரியுமா? நான் அப்பா பிள்ளை, அப்பா செல்லம்.
ஓஹோ
ஏழு பிள்ளைகள் இருந்தும் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைன்னா பாத்துக்கோங்க அப்பா எவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்துருப்பாங்க என்னை. ஆமா, அதனால அப்பா காவலுக்கு போகணும்னு சொன்ன உடனே மறுப்பு தெரிவிக்காம சரிங்கப்பா போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா?
ஆ
அந்த வார்த்தைக்கு மிஞ்சிய மந்திரங்கள் எதுவுமே கிடையாது. அப்பா சொல்றதெல்லாம் கேட்கணும். அப்பா சொல்றதை கேட்டாதான் நம்மளால வாழ்க்கையில உருப்பிட முடியும். அதனால காவலுக்கு வந்திருக்கேன். காவல் யாருக்காக?
யாருக்கா?
முருகனுக்காக காவல்.
ஓஹோ
முருகனுக்காக காவலுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். முருகனுக்காக காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி
முன்னாடி
ஆமா அந்த முருகப்பெருமானதான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவரை தான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், அவரை தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுல நான் வந்திருக்கேனே.
ஆ சொன்னாதான் முருகனை முருகனை
ஆமா, தெரியுமா உங்களுக்கு? முருகனை தான் முருகனை தான் காதலிக்கிறேங்கிறது. ஆ ஏனே முகம் மாறுது உனக்கு?
முருகனை விரும்புறீங்க.
ஆமாண்ணே. ஏ என்ன?
எவ்வளவு தைரியம் இருந்தா அண்ணங்க ஏழு பேர் எரும மாடு மாதிரி இருக்கமே, எங்க முன்னாடியே வந்து நீ காதலிக்கிறேன்னு சொல்லுவ.
ஆ ஆ என்ன அண்ணாத்த சொன்னா நீ ஏதாவது எனக்கு கண்ணாலத்தை பண்ணி வைப்பா அப்படின்னு பார்த்தா நீ வந்து பஜார் கொடுத்துக்கிட்டு இருக்க.
அது இன்னும் சொல்லினே இருக்கிறேன், வேணாம் அங்கே ஒரு
உண்மையிலே வள்ளி வாழ்ந்த தொண்டை நாடு காஞ்சிபுரம்.
ஆ நான் சொல்லிக்கினே இருக்கிறேன், இங்கே வேணாம், ஆற வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனால் முருகன் மட்டும் வேணாம்.
அங்க எப்படி பேசுவாங்க? இப்படிதான் பேசுவாங்க. ஆமா, என்ன அண்ணாத்த முருகனை தான் கட்டிக்குவேன்னு ஒத்தா அந்த முருகப்பெருமானா திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு நானும் சொல்றேன், நீங்களும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
சொல்லினே இருக்கல்ல, சொல்லிட்டே இருக்கேன். அப்புறம் அப்ப ஏமா வேற யாரை வேணாலும் சொல்லு, அண்ணே இந்த பையனை விரும்புறேன், இந்த பையனை விரும்புறேன், அந்த பையனை விரும்புறேன் அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஏய் என்ன இங்கிட்டு இங்கிட்டு கையை காமிச்சுக்கிட்டு இருக்கேன்?
ஆ இல்ல அப்படி சொன்னா யார்?
ஆ அண்ணே, இதெல்லாம் நீ என்னன்னே நியாயமா பேசு. முருகனை தான் காதலிக்கிறேங்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற, நீ சம்பந்தம் இல்லாத ஆளெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் அவரை பத்தி சொன்னனா நீ ரொம்ப அப்புறம் சிரமப்பட வேணாம்.
ஏன் முருகனுக்கு அப்படி என்ன குறை?
அப்படி என்ன குறை?
ஆள்ல குறைச்சலா, அழகுல குறைச்சலா, வசதியில குறைச்சலா?
அதுதான் அதுதான் குறைச்சது.
என்ன வசதியா?
இப்ப சொன்னியே வசதி.
வசதியில என்ன குறைச்சல் அவரு?
நேத்து பாக்குறேனே காரைக்குடியில பெரிய பிரச்சனை. பார்த்தா அந்த பையன் தான், இந்த முருகன் பையன் தான் ஆட்டோ டியூ கட்ட முடியாம அந்த அந்த மேனேஜர் பேங்க் மேனேஜர்லாம் வந்து ஒரே சண்டை போட்டு அந்த ஆட்டோ புடுங்குற.
என்ன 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 யார பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தூக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம காரைக்குடியில பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க முருகன் அந்த பையன் தானே ஆட்டோ.
ஆட்டோ ஓட்டுற முருகனை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அட பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஆட்டோ ஓட்டுற முருகனை நான் சொல்லல.
ஆயா ஆயா தங்கச்சி கோச்சுக்காதடா, அதானே பார்த்தேன்.
ஆ அதானே பார்த்தேன். சரி.
என் தங்கச்சி கரெக்டா சொல்லுவா.
ஆ ஆ
ஏமா புது பஸ் ஸ்டாண்டா?
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல என்ன புது பஸ்? நான் அந்த முருகனே முத காதலிக்கலனே.
வேற
அன்றாட நான் தெய்வமாக வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான்.
வெற்றிவேல் முரளிக்காரோ.
அரோகரா அரோகரா அரோகரா. அந்த முருகப்பெருமானதான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எப்போ வருவார் எப்போ வருவார் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. அநேகமா விடுறதுக்குள்ள வந்துருவார் நினைக்கிறேன். அந்த முருகப்பெருமானை என்னை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக நான் எப்படி எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன்.
இது ஒன்று ஒன்று பாட்டு ஒன்று பாட்டு தான்டா.
ஹலோ ஹலோ தானம் தம் தானம் தம் தானம் தம் தானம் பந்தம் ராக பந்தம் உந்தன் சொந்தம் தந்த சொந்தம் உலகில் வேறென்ன செய்தி தேவனே நான் உந்தன் பாதி. உலகில் வேறென்ன செய்தி தேவனே நான் உந்தன் பாதி. பந்தம் ராக பந்தம் உந்தன் சொந்தம் தந்த சொந்தம். நாதம் என் ஜீவனே வாவா என் தேவனே உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே பூவும் ஆளானதே. நாதம் என் ஜீவனே பாவா என் தேவனே உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் தாரை பாலூருதே, பூவும் ஆளானதே. நாதம் என் ஜீவனே. அமுதகானம் நீ தரும் நேரம் நதிகள் நதிகள் ஆகுமே. விலகி போனால் எனது சலங்கை விதவையாகி போகுமே. கண்களில் மௌனமோ கோவில் தீபமே, ராகங்கள் பாடிவா பன்னீர் மேகமே, பார் மீது பூவாகி விழவா விழியாகி விடவா. நாதம் என் ஜீவனே, மாவா என் தேவனே. இசையை அரங்கும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன். உறக்கமில்லை எனினும் தொல்லை கனவை சுமந்து போகிறேன். தேவதை பாதையில் கோவில் ஊர்வலம், நீ அதில் போவதால் ஏதோ ஞாபகம், என் நீரில் நீராடும் கமலமோ விலகாது விரகமோ. நாதம் என் ஜீவனே, மாவா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே, பூவும் ஆளானதே. நாதம் என் ஜீவனே.
நாடக அமைப்பாளர் வீரசேகரன் அவர்கள் எனக்கு ஐம்பற்றி ஒன்று அன்பளிப்பு இந்த பாடலை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்து பயன்படுத்தி அன்பு அண்ணா அவர்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி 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 கடந்த வணக்கம். அப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களா நினைக்கிற மாதிரி இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச காதல் என்னுடைய காதல்.
ஆ என்ன காது?
அப்படியா? சரி, இப்ப மிருதங்கத்துக்காக ஒரு பாட்டு பாடினா அவர் இந்த ட்ரிபிளுக்காக ஒரு பாட்டு பாடுவோமா? ம்
என்னமோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. ஒன்றரை.
ஹலோ. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா, குறும்புகள் தொடருது அரும்புகள் வளருது ஓ மைனா மைனா, தளிருது மலருது தானா இது ஒரு தொடர்கதை தானா, தளிருது மலருது தானா இது ஒரு தொடர்கதை தானா, இருமணம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா, இருமணம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா, ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா, குறும்புகள் தொடருது அரும்புகள் வளருது ஓ மைனா மைனா. நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா, மணல் வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா, நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா, மணல் வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா, இளைஞர்களில் ஒளியரசி இவளல்லவோ இளவரசி, இளைஞர்களில் ஒளியரசி இவளல்லவோ இளவரசி, நீரோடை எங்கெங்கும் பூவாடி, ஒரு கிளி மணியினில் ஒரு கிளி உறங்குது ஓ மைனா ஓ மைனா, ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா, குறும்புகள் தொடருது அரும்புகள் வளருது ஓ மைனா மைனா. கொக்கோ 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 கொக்கோ.
இலைகளிலும் கிளைகளிலும் ஓ மைனா ஓ மைனா, மணல் வெளியில் கடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா. இலைகளிலும் கிளைகளிலும் ஓ மைனா ஓ மைனா, நிலவெளியும் கனவுகளில் ஓ மைனா ஓ மைனா. இளவெளியில் பல கனவை மிதக்கின்றதே சிறு பறவை, மணவெளியில் பல கனவை மிதக்கின்றதே சிறு பறவை. தேனாடும் பூவெல்லாம் வாய்ப்போடும் மலர்களில் வெளியில் இருப்பிறை வளருது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா, குறும்புகள் தொடருது அரும்புகள் வளருது ஓ மைனா மைனா. தளிருது மலருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. தளிருது மலருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா. திருமணம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா. திருமணம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் வளருது ஓ மைனா மைனா. கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி இருக்கு. நன்றி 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 கடந்த வணக்கம். ஆமா, இப்படி பக்கமேளங்கள்லாம் அமையணும். இந்த மாதிரி பக்கமேளங்கள் அமைஞ்சாதான் இப்படி பாடல்கள்லாம் பாட முடியும்.
ரொம்ப நன்றி,
இல்ல மிருதங்கத்துக்காக ஒரு பாடல், ஆல்ரவுண்டுக்காக ஒரு பாடல், இப்படி அமைஞ்சாதானே ஒருத்தவங்களுக்காக ஒரு பாடலா பாட முடியும். அருமையான பக்கமேளம். ஒரு நாடகம் நல்லா சிறப்பா அமையணும்னா பக்கமேளம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்தம்மா என்ன ஏத்துற மாதிரி ஏத்திட்டு இப்படி இறக்குது?
இல்லனே, நீங்கெல்லாம் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா தவறா சொல்ல வரல. பக்கமேளம் மட்டும் நல்லா அமைஞ்சிட்டா போதுமா?
வேற
அதுக்கு தகுந்தாற் போல ஒளிபெருக்கி வரணுமா இல்லையா? அருமையான ஒளிபெருக்கி இல்லையா? எப்பேற்பட்ட பாடகர்களை வேணாலும் இங்க கொண்டாந்து நிப்பாட்டி போடலாம், எப்பேற்பட்ட இசை கலைஞர்களை வேணாலும் கொண்டாந்து உட்கார வச்சு போடலாம். ஆனா அங்க நல்லா இருந்தா நம்மளுடைய திறமைகளை வெளியில காட்ட முடியும் இல்லையா? இல்லைன்னா நம்ம திறமை வெளியில காட்ட முடியுமா? அதாவது தினமும் நம்ம ஒவ்வொரு ஒளிபெருக்கிலாம் சந்திக்கிறோம். ஆனா வந்து நின்னா நம்ம ஒண்ணுன்னா சொல்லுவோம், அண்ணே பேச குறைங்க, ஷார்ப் வைங்க, கெயின் வைங்க, எக்கோ போடுங்க, வால்யூமை ஏத்துங்க, ஏதாவது ஒண்ணு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம வந்ததுல இருந்து எதுவுமே நான் சொல்லவே கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சிரிச்ச முகத்தோட ரொம்ப அழகா உட்கார்ந்துருக்காங்க. பேர் என்னன்னே ராக்கம்மாளா?
ராக்கா
ராக்கம்மாள் ஒளிபெருக்கி, அந்த ஒளிபெருக்கிக்கும் அதில் பணிபுரியும் அருமை அன்னார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 வணக்கம். ஆமா, அருமையான ஒளிபெருக்கி. ஆனா ஒளிபெருக்கி நடந்துட்டா போதுமா?
என்ன அவ்வளோ ஏத்துற மாதிரி ஏத்தி இப்படி இறக்குறியாம்மா?
அடே அதுக்காக குறைச்சு கூடாதுன்னு நல்லா இருப்பேன். ஆமா, அது உங்களுடைய தொழில் தருமா. நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொன்னாலும் கூட நீங்க அப்படியே தான் இருப்பீங்க. ஆமா, நான் தவறா சொல்ல வரல. அதுவும் நல்லா இருந்தா பத்துடாது. இது எல்லாம் நல்லா அமைஞ்சதுக்கு தகுந்த மாதிரி ரசிகர்கள் வேணுமா இல்லையா?
ஆ அதை சொல்லுங்க.
இதெல்லாம் நல்லா பண்ணி ரசிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லையா? நல்ல அருமையான ரசிகர்கள். ஆரம்பத்துல வரும்போது ஒரு மாதிரி அமைதியா இருந்தாங்க.
ஆனா அதுக்கப்புறம் சொன்ன உடனே அப்புறம் கைத்தட்டி நல்லா ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நல்ல ரசிகர்கள், நல்ல ஒளிபெருக்கி, நல்ல பக்கமெல்லாம், அதுக்கெல்லாம் தகுந்தார் விதத்துல நல்ல முறையில நடிகர்களை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்க. அருமை அண்ணார் வீரசேகரன் அழியா நிலையை சேர்ந்த வீரசேகரன் அவர்கள் இந்த நாடகத்தை சிறப்பாக அமைச்சிருக்காங்க. நாடகத்தை சிறப்பாக அமைத்தது அண்ணனாக இருந்தாலும் கூட எங்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த இடத்துக்கு ஒரு பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்தது அருமை தம்பி அஜித் அவர்களும் அஜய் அவர்களும் இந்த நாடகத்துக்காக எங்களை ஒருங்கிணைத்து கூட்டி வந்தது.
அஜய்
அவர்களுக்கும் அஜய் அஜித் அவர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 கிடந்த வணக்கம். ஆமா, ரொம்ப சிறப்பா இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா அமைஞ்சிருக்கு. மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு இன்னைக்கு தான். அதாவது கூட்டம் நிறைய இருந்து நாடகத்தை கெடுக்கிறத விட இந்த கூட்டம் இருந்து நாலு பேர் உட்கார்ந்திருந்தாலும் ரசிக்கிறீங்க பதியில, அதுதான் மிகப்பெரிய விஷயமே. இன்னைக்குதான் எல்லாமே மனசுக்கு நிறைவா அமைஞ்சிருக்கு.
ஏன் ஏன் ஒரு மாதிரி ஏன் அதெல்லாம் ஒன்றும் ஒரு இழுவ
ம் எல்லாம் நல்லா அமைஞ்சிருக்கு இருக்கு.
ஆ வேற
இருந்தாலும் கூட ஒரே ஒரு சின்ன குறை.
குறையா குறை ஆமா எல்லாமே சொல்றத சொல்லிவிட்டேன்.
ம் ஒரே ஒரே ஒரு சின்ன குறை. ஆ ஆமா ஆ ஆமா ஆமா அதெல்லாம் எல்லாமே நிறைவு.
அவங்க நாடகம் பிடிக்குதா பிடிக்கலான்னு கேட்டுவிட்டியே, அந்த குறையெல்லாம் கேட்டுட்டியே, மைச்சட்டும் கேட்டியே, பக்கம்
அதெல்லாம் ஒண்ணு குறை சொல்ல முடியாது.
நான் என்ன சொல்றேன்னா எவ் எவ்வளோ குறை இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் வண்டியில் போகிறப்ப பேசிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஏனே குறை எங்க இருக்கோ அங்க சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும் என்ன குறைன்னு.
அதான் ஆ வேணாம் வேணாம்மா
நம்ம போய் வண்டியில போயிட்டு போய் பேசிட்டு போறதுக்கா குறை எதுக்கு சொல்லணும் இங்க?
வேணாம் விடு லட்சு விடு, காலைல பேசிக்கலாம்.
ஏன் ஏன் இப்போ வேணாமா சொல்ல வேணாமா? சொல்லலாம்ல.
அட அவங்க பெரியவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்புறம் இல்ல ஊருக்கு முக்கியஸ்தர் மாதிரி இருக்காரு, அவரே சொல்லும் போது என்ன சொல்லலாம்ல?
அட ச சங்கட இங்கே லட்சு
இப்போ சொல்லலாம்ல. ஏத்தா அப்பத்தா சொல்லவா சொல்லவா?
அட
அப்ப இந்த தான் எங்க அப்பத்தா எல்லாம் சொல்லுது, எல்லாம் சொல்லுங்க சொல்லுங்கண்ணே. அப்புறம் என்ன?
அட இங்கே அண்ணன் சொல்ல கேட்பியா கேட்க மாட்டியா?
ஆ கேட்பேனே.
சங்கடப்படுற அளவுக்கு வச்சுக்காத விடு.
ஆ சரி, எங்கள் அண்ணன் வேணாங்குது, அதனால விட்டுலாம், பிரச்சனை இல்லை. ஒருவேளை அடுத்த வருஷம் நாடகத்தில் போட்டீங்கன்னா அப்போ வேணா சொல்கிறேன் என்ன குறைங்கிறத.
அப்போ அந்த குறைய விட மாட்டேன், சொல்லிதான் தீரணுங்கிற.
சொல்லுதான் தீருவேன்.
சரி அப்புறம் சொல்லு, அப்பனா சொல்லிடு.
அப்போ போய் சொல்லிடவா?
அப்புறம் என்ன?
சரி, ஒன்றும் இல்லை, இருக்கிற கூட்டம் அந்த கூட்டம் போதும். ஆனால் இந்த கூட்டம் காலையில வரைக்கும் இருக்குமா?
ஓ
இப்ப புரியுதா என் குறை என்னன்னு? காலையில வரைக்கும் இந்த கூட்டம் இருக்குமா அப்படிங்கிறதா அந்த குறையே. அது இந்த ஊர்லன்னு கிடையாது, பொதுவா நானும் வரிசையா எல்லா ஊர்லயுமே பார்த்துட்டேன். சரியா அந்த மாடை மாத்துறப்ப ஊருக்குள்ள ஆளே இருக்கிறதே கிடையாது.
நீ சொல்றதான் ஞாபகம் வருது.
அது என்னன்னு எனக்கும் தெரியல.
பாவமா இருக்கு. முருகன் வர்றப்ப சம்போன்னு வந்துடுறாரு, இவங்க எல்லாம் அம்போன்னு விட்டுட்டு போயிடுறாங்க.
ம் ம் ஆ நான் கேட்கிறேன், அந்த நாடகத்துக்கு பேர் என்ன சொல்லுங்க அப்பா. அப்பத்தா சொல்லுது, அப்பத்தா. ஆ அப்படி சொல்லு அப்பத்தா, கண்ணாடியா போத்து அப்பட்டா அப்பத்தா. வள்ளி திருமணம். இந்த வள்ளி திருமணத்தை முழுமையா இருந்து யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க இது வரைக்கும்? நீ வயசான அப்பத்தா, நீ பாப்பா உட்காந்து உன்னைய கேட்கல நானு.
இல்லை இந்த அம்மா பாக்குற அந்த அம்மா அம்மா பார்த்துருக்காங்க.
ஆ இந்த பாருங்களேன், வயசான பெண்கள் எல்லாரும் தான் கை தூக்குறாங்க. இப்போ உள்ள யாருமே கையை தூக்குறதே கிடையாது, முழுமையா இருந்து யாருமே பார்க்கறதே கிடையாது. அப்பதான் உங்க காலெல்லாம் உழுது கும்பிடுறேன், தயவு செஞ்சு காலையில வரைக்கும் இருந்து மாலை மாத்துறதை பார்த்துட்டு என்ன அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போது புண்ணியத்தை எடுத்துக்கிட்டு போங்க. வீட்டுக்கு போகும்போது மிகப்பெரிய விஷயம். அண்ணன் சொன்ன மாதிரி திருச்செந்தூர் போய் சூரசம்காரம் பார்த்து புண்ணியத்தை சேர்க்கறத விட நம்ம ஊருக்கு உங்க முன்னால வந்து முருகப்பெருமானே வந்து நிக்கிறாரு. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் உங்களுக்குலாம். அதை கையெடுத்து கும்பிட்டு வணங்கிட்டு போங்க, புண்ணியமாவது சேரும் உங்களுக்கெல்லாம். என்னதா இருப்பீங்களா போயிருவீங்களா? கடைசி வரைக்கும் இருப்போங்கிறவங்க மட்டும் கையை தட்டுங்க பாப்பா. அண்ணே கவனிச்சியா? சரி, அப்புறம் அந்த அங்கன கூட இருக்க அந்த குறுப்பு மட்டும் கையை தட்டவே மாட்டேங்குது.
ஆனா எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும்
நானும் பார்த்துட்டேன், பாட்டு பாடினாலும் கை தட்டல, பேச்சு பேசினாலும் கை தட்டல. அப்ப முழுமையா இருந்து நானும் பார்க்க மாட்டீங்க.
அம்மா, இந்த குரூப்லாம் பாத்தியா, எனக்கு என்னமோ ஒரே கிளாஸ் ஒரே காலேஜ் மட்டும் நினைக்கிறேன்.
ஆ
ஒரே
ஆமா, இந்த கூட்டமெல்லாம் கலைஞ்சு எந்திரிச்சு போறதுக்குள்ள இந்த முருகப்பெருமான் திருமணம் பண்ணிக்கணும், இந்த திருமணத்திற்காக இந்த இடத்துல இப்படி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்தி. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, சிவவானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
ஹலோ ஹலோ பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணையில்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணையில்லையே. எடுத்து செல்ல மனம் இருந்தோம் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நாணம் விடவில்லையே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
ஒரு பொழுதும் மலராக கொடியில் இருந்தேனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. ஒரு பொழுதும் மலராக கொடியில் இருந்தேனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
சேர்ந்திட கண்டே
செவ்வானம் கடலினிலே
கலந்திட கண்டே. மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.